தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தளபதி அவங்களும் தான் அம்பேத்கர் சிலைக்கு போய் அழகா சூப்பரா மாலை அணிவிச்சிட்டு மரியாதை செலுத்திட்டு வந்தாங்க. இதை ஒரு கூட்டம் இதை ஒரு கூட்டம் கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்குது. இவங்க இது எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? அம்பேத்கரிசம் என்பது அரசியலை தாண்டி அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு மிகப்பெரிய வலிமையான பாடம் நம்ம உலகுக்கு சொல்லிட்டு போயிருக்கு. இவங்க சட்டமேதை என்ற என்ற சட்டத்துக்குள்ளதான் அவங்க அடக்கி வச்சிருக்காங்க ஒழிய, அம்பேத்கர் சட்டத்தை தாண்டி தேர்தல் சம்பந்தமாக, பெண்ணுரிமை சம்பந்தமாக, சமூகம் சம்பந்தமாக எத்தனையோ நூல்களை வடிவமைத்திருக்கார். அதை ஒன்றை கூட இவர்கள் அரசு பள்ளிகளிலே அல்லது அரசு கல்லூரிகளிலே இந்த அரசு, தமிழ்நாடு அரசு எத்தனை அம்பேத்கருடைய புத்தகங்களை பாடமாக உருவாக்கி இருக்கிறது? கிடையாது. இவங்க அம்பேத்கருடைய கொள்கைகளை மறந்துட்டாங்க. அம்பேத்கருக்கு சிலை வைக்கிறோம், மாலை போடுறதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஆனா நம்ம கொள்கை தலைவராக வச்சிருக்க நம்மளை பார்த்து கிண்டல் பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி இவர்கள் அம்பேத்கரை எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, இவர்கள் அரசியலுக்காக, தேர்தலுக்காக, வாக்குக்காக மலத்தை கொண்டு போய் குடிநீர் தொட்டில கலக்கிறதுக்கும் அல்லது மலத்தை கொண்டு போய் பிடிக்காதவன் விமர்சனம் பண்ற வீட்டுல உடைய கொட்டுறதுக்கும் இதுதான் உங்களுடைய அம்பேத்கரிசம். ஆனால் தளபதியும் தமிழக வெற்றி கழகமும் உண்மையான அம்பேத்கரிசத்தை தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி கட்டிலில் உருவாக்குவார்கள், கொண்டு வருவார்கள். மாற்றம் உறுதி, மறந்து விடாதீர்கள்.